oorseithi.
வணக்கம். திருவள்ளுவர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் சின்ன நாகப்பூண்டி அருகே சென்னை படப்பையில் உள்ள தனியார் தொழிற்சாலை பேருந்து காட்டூரில் இருந்து சின்ன நாகப்பூண்டி அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலை ஓரம் இருந்த பனைமரத்தில் மோதி விபத்து ஏற்பட்டதில் பேருந்தின் முன்பக்கம் பயங்கரமாக சேதமடைந்தது. இதில் பேருந்து ஓட்டுநர் கேசவன் பலத்த காயமடைந்தார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயனாளர்கள் மகாலட்சுமி, ரித்திகா, மேக்னா, கௌசல்யா, சுவாதி, நிஷா உள்ளிட்ட பெண் தொழிலாளர்கள் லேசான காயங்களுடன் சோளிங்கர் அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதில் பலத்த காயம் அடைந்த ஓட்டுநர் கேசவன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த ஆர்கேபேட்டை காவல்துறையினர் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த ஓட்டுநர் கேசவன் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் ஒப்படைத்துள்ளனர். இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.